அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ஆர்டே தமிழிகா என்னும் தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் எழுதியவர் யார்? ஆர்டே தமிழிகா என்னும் தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் எழுதியவர் யார்? இதுதாங்க இன்றைய வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ கோஸ்டா பால்சரா, ஆப்ஷன் ஏவில் வந்து கோஸ்டா பால்சரா, ஆப்ஷன் பியில் வந்து புர்னோ, ஆப்ஷன் சியில் சீகன் பால்கு, ஆப்ஷன் டியில் பெஸ்கி. ஆர்டே தமிழிகா என்னும் தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் எழுதியவர் யார் அப்படின்றதான் இந்த முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்ப்போமே. இந்த வினாவிற்கான தகவலை நம்ம தேடும்போது கூகுளில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். இதில் பாருங்க, ஆர்டே தமிழிகா அப்படின்ற கிராமட்டிகா தமிழிகா என்னும் தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் எழுதியவர் பர்த்தேலோ மேயு சீகன் பால்கு, பர்த்தேலோ மேயு சீகன் பால்கு ஆவார் அப்படின்ற பதிவு இடம்பெறுது. அப்ப இந்த வினாவிற்கான பதில் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி சீகன் பால்கு தான் இந்த வினாவிற்கான சரியான பதில். கேள்வியோட பார்த்துடலாம். ஆர்டே தமிழிகா என்னும் தமிழ் இலக்கண நூலை லத்தீன் மொழியில் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் சி சீகன் பால்க். நன்றி.